நீங்கள் ஒரு விஷயத்தை கற்பனை செய்து பாருங்கள். உங்களின் உடலுக்குள் நொடிக்கு நொடி துடிக்கும் இதயம், உங்களுக்கு தெரியாமல் இயங்கும் சுவாசம், நீங்கள் தூங்கும் போதும் நடக்கும் இரத்த ஓட்டம், நீங்கள் ஒன்றும் செய்யாமல் இருந்தாலும் இயங்கிக் கொண்டே இருக்கும் இந்த பிரபஞ்சம், இதையெல்லாம் ஒழுங்குபடுத்திச் செலுத்தும் அலட்சியமான ஆனால் அற்புதமான சக்தி யார்? இதற்கு ஒரு பதில்தான் நம் சாஸ்திரங்கள் தருகின்றன. அந்த சக்தியின் பெயர் விஷ்ணு. ஆனால் அங்கேயேதான் தொடங்குகிறது உண்மையான மர்மம். விஷ்ணு என்பவர் ஒரு உடலுடைய தெய்வமல்ல, அவர் உடலுக்கு முன் இருக்கும் சக்தி. நாம் ஒரு மின் விளக்கை பார்த்து இதில் என்ன தீபம் என்று கேட்போம். ஆனால் அந்த தீபத்தின் பின்னால் இருக்கும் மின்சாரம்தான் உண்மையான சக்தி. அதேபோல உலகில் தோன்றியிருக்கும் எல்லா உருவங்களின் பின்னாலும் விஷ்ணு என்பது இயக்கம், நிலை, சமநிலை ஆகியவற்றின் மூல சக்தி என்று வேதங்கள் கூறுகின்றன. இதன் பதில் மிகவும் ஆழமானது. நீர் எங்கிருந்து வந்தது என்று கேட்டால் மழையிலிருந்து என்று சொல்வோம். மழை எங்கிருந்து? மேகம். மேகம் எங்கிருந்து? கடல். ஆனால் கடல் எங்கிருந்து? அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளி கிடையாது. அது இயற்கையின் சுழற்சி. அதே போல விஷ்ணு உருவாக்கப்பட்டவர் அல்ல. அவர் உருவாக்கம் என்ற நிகழ்வு ஆரம்பமாவதற்கு முன் இருந்த சக்தி. எதையும் உருவாக்க முதலில் காலம் இருக்க வேண்டும். ஆனால் காலமும் விஷ்ணுவுக்குப் பிறகு வரும். இதனால்தான் அவரை அனாதி, ஆரம்பமில்லாதவன் என்று வேதங்கள் அழைக்கின்றன. இங்கேதான் பண்டைய முனிவர்கள் கூறிய உன்னதமான விளக்கம் வருகிறது. பிரபஞ்சம் படைக்கப்படும் முன் நேரமில்லாத சூழல், இருளில்லாத சூழல், வெளியில்லாத சூழல், அதாவது எதுவுமே இல்லாத சூழல். அந்த எதுவுமில்லாத நிலைக்குள்ளேயே ஒரே ஒரு சக்தி மட்டும் இருந்தது, நாராயணன். அந்த சக்தி எந்த வடிவத்திலும் இல்லாமல் எல்லா திசைகளிலும் பரவிய பூரண உண்மையாக இருந்தது. அந்த சக்திதான் பின்னர் விஷ்ணுவாக உருவெடுத்து உருவின் மூலம் உருவில்லாத உண்மையை நமக்கு புரிய வைத்தது. ஏனெனில் இது சாதாரண அறிவால் புரிந்து கொள்ள முடியாத மூன்றாவது பரிமாணத்துக்கு அப்பாற்பட்ட உண்மை. நாம் நூற்றாண்டுகளாக பிரபஞ்சத்தை திறக்க முயற்சி செய்கிறோம். ஆனால் பிரபஞ்சம் தோன்றும் முன்னிருந்த சக்தி பற்றி முனிவர்களின் தியானத்தில் மட்டுமே தோன்றிய மர்ம அறிவுதான் இன்று நமக்கு கிடைக்கிறது. இப்போது நீங்கள் படிப்பது ஒரு கதையல்ல, இது ஒரு பிரபஞ்ச ரகசியத்தின் கதவின் முன்புறம். அடுத்தபடி, அந்த சக்தி எப்படி பிரபஞ்சத்தை உருவாக்கியது? ஏன் பிரம்மா விஷ்ணுவின் நாபியில் இருந்து தோன்ற வேண்டும்? விஷ்ணுவின் ஆதியுருவம் என்ன? அந்த உருவம் எந்த பரிமாணத்தில் இருக்கிறது? எல்லாம் ஒன்றே ஒன்று சேர்ந்த பிரபஞ்ச தத்துவத்தின் ஆழமான அத்தியாயம். எல்லையற்ற ஒரு வெண்மையான பால்கடல், அதன் அலைகள் ஓசையின்றி உருண்டு வரும் அமைதி, வெற்றி வெற்றி வெளியில் தாழ்ந்த ஒளி பரவிய ஒரு பரிமாணம். அந்த க்ஷீரசாகரத்தின் நடுவில் ஆயிரம் தலை கொண்ட ஆனந்த சேஷையின் மேல் தியானத்தில் படுத்திருக்கிறார் மகாவிஷ்ணு. அவரது உடலைச் சுற்றி பிரபஞ்சத்தின் மதுரமான நாதம் ஒலிக்க, ஒவ்வொரு சுவாசத்திலும் கேலக்சிகளே உருவாகி கரைய, அவரது யோக நித்திரைதான் நமக்கு தெரிந்த நேரத்தை முன்னே தள்ளுகிறது.
அவரது காலடியில் அவரது பிரிந்தா சக்தியாக ஆதிக்ஷீர சாகரத்தை போன்றே பால் போன்ற பரிமள ஒளியில் நின்றிருக்கிறார் மகாலட்சுமி. அவர் பொருள் அன்னம், செழிப்பு, உயிர்ப்பின் சக்தி. விஷ்ணுவின் நாபியிலிருந்து மெதுவாக உயர்ந்து வரும் அந்த தாமரை சாதாரண மலர் அல்ல. அது ஹிரண்யகர்ப்பம், பிரபஞ்சத்தின் தங்கத்தாய் கரு. அந்த கருவின் உள்ளேதான் காலம் முதல் முறையாக அசைந்தது, திசைகள் உருவானது, சத்தம் ஓம் என்ற ஸ்பந்தனத்தால் பிறந்தது. அந்த தாமரையில் விழித்தார் நான்கு முகங்களுடன் பிரம்மா. ஆனால் அவர் தனியாக இருந்தார். அவர் அறிந்ததே இல்லை. நான் யார்? என்னுடைய வேலை என்ன? என்னால் என்ன செய்யப்படப் போகிறது? இந்த மூன்று கேள்விகளின் பதிலை தேடுவதற்காக ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அவர் தியானம் செய்தார். அன்று மட்டுமே அவருக்கு உணர்வு வந்தது. என்னை படைத்தது இந்த யோக நித்திரையில் இருக்கும் நாராயணன். பிரம்மா தன் தோற்றத்தை நாராயணனிடம் கேட்டபோது நாராயணனின் பதில் பிரபஞ்சத்தை தலைகீழாக்கும் அளவுக்கு ஆழமானது. எனக்கும் தொடக்கம் உண்டு, என்னை உருவாக்கியது சதாசிவன். அந்த உண்மை என்ன என்று அறிய பிரம்மா மீண்டும் தியானித்தார். அதிரும் தியான ஒளியில் தொடக்கமில்லாதது, முடிவு இல்லாதது, ஒரு எல்லையற்ற தீயின் துருவம் போல ஒன்று தோன்றியது. அது சிவலிங்கம். இதுவும் கல் அல்ல, கை வைக்கலாம் என்ற பொருளும் அல்ல. அது அனாதி மூல சக்தியின் பரிமாணத் துருவம். அதிலிருந்து மூன்று தெய்வீக சக்திகள், திரிமூர்த்திகள் வெளிப்பட்டன. பிரம்மா படைப்பின் சக்தி, விஷ்ணு காப்பாற்றும் சக்தி, ருத்ரர் அழிக்கும் சக்தி. மூன்றும் ஒரே சதாசிவனின் மூன்று துளிகள். இப்போது பிரபஞ்சத்தில் சக்தி, வடிவம், அறிவு ஆகிய அனைத்து அங்கங்கள் இருப்பினும் இவை இன்னும் உயிரற்ற நிலையில். அதனாலே சதாசிவன் இவற்றைச் செயல்படுத்த ஒரு மாபெரும் நிகழ்வை விரும்பினார். அந்த விருப்பமே பிரபஞ்சம் முதல் முறையாக துடித்த தருணம். ஒளியின் அலைகள் க்ஷீர சாகரத்தில் பரவ, அந்த ஒளியால் விஷ்ணுவின் யோக நித்திரை அசைந்தது. அந்த சிறிய அசைவிலேயே காலம் தனது முதல் திக் கொடுத்தது. அந்த அசைவின் அதிர்வில் சூரிய குடும்பத்தின் முதல் சுழற்சி உருவாகியது. பிரம்மா தாமரையிலிருந்து எழுந்து பிரபஞ்சத்தை வடிவமைத்தார். ருத்ரர் சக்தியின் ஒழுங்கை கண்காணித்தார். விஷ்ணு அனைத்தையும் நிலைநிறுத்தினார். இந்த பிரபஞ்சத்தின் முதல் நாதம் எப்படி ஓம் ஆனது? முதல் தூசி ரேணம் எப்படி பூமி ஆனது? அந்த முதல் நாள் பிரபஞ்ச பொழுது எப்படி இருந்தது? இவைதான் அடுத்த அத்தியாயத்தின் மர்மங்கள். நீங்கள் கோவிலில் காணும் அந்த ஒரு காட்சி க்ஷீரசாகரம், சேஷன், அதன் மீது யோக நித்திரையில் படுத்திருக்கும் விஷ்ணு. பெரும்பாலோர் இதை ஒரு அழகான தெய்வப் படம் என்று நினைப்பார்கள். ஆனால் பண்டைய முனிவர்கள் இதை வரைந்ததற்கு காரணம், படமாக காட்ட முடியாத பிரபஞ்ச ரகசியத்தை உருவமாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக.
இந்த படம் இது வெறும் படம் அல்ல, இது பிரபஞ்சம் இயங்கும் விதத்தின் குறியீடு. ஆயிரம் தலை கொண்ட அந்த அனந்த சேஷன் ஒரு பெரிய பாம்பு அல்ல, அது காலத்தின் முடிவில்லாத வட்டச் சுழற்சி. நமக்குத் தெரியும், காலம் தொடக்கம் இல்லாதது, முடிவு இல்லாதது, எப்போதும் சுழல்கிறது. அதே போல சேஷனின் வடிவமும் சுழன்று கொண்டே இருக்கும் வட்ட சக்தி. அதனால் விஷ்ணு சேஷன் மீது படுத்திருப்பது விஷ்ணு காலத்தை ஆளுகிற சக்தி என்பதற்கான குறியீடு. க்ஷீரசாகரம் ஒரு இடம் அல்ல, அது ஒரு உணர்வு நிலை. அங்கு அலைகள் ஒலிக்காது, வெளிச்சம் குரல் விடாது, இருளும் இல்லை, பதற்றமும் இல்லை. அது சுத்த மௌனத்தின் பரிமாணம். எந்த அசைவும் இல்லை, ஆனாலும் எல்லாவற்றுக்கும் மூலமாகும் அமைதி. இது மனிதரின் மனத்தின் உள்ளடுக்கு சாட்சி நிலையின் குறியீடு. விஷ்ணு மனித உருவில் கிடையாது, அவர் சக்தி. காலத்தை உண்டாக்கி அதை சீராக வைத்திருக்கும் ஒரே இயல்பான ஒழுங்கு. அவரது யோக நித்திரை நாம் அறிந்த நேரம் செல்லும் விளக்கம். சாஸ்திரங்களில் கூறப்படும் பரமபதம் என்ற நிலை, அது ஒரு இடம் அல்ல, ஒரு வானுலக நகரம் அல்ல, ஒரு சிம்மாசனம் அல்ல, அது அறிவு உயர்ந்த நிலை. அங்கு துக்கமில்லை, மரணமில்லை, பயமில்லை, பற்றுதல் இல்லை. அது ஒரு நிலம் இல்லாத நிலை, ஒரு உள்ளமை மட்டுமே. அங்கு நுழைவது உடலால் முடியாது, உணர்வால் மட்டுமே. அவர்கள் இரண்டு மனித வடிவமான காவலர்கள் இல்லை, அவர்கள் சுத்த உணர்வு நிலையின் துவாரங்கள். ஜெய் சுத்த சிந்தனை, விஜயா அச்சமற்ற தெளிவு. இவை இரண்டும் இருந்தால்தான் மனுஷன் உயர்ந்த ஆன்மீக பரிமாணத்திற்குள் நுழைய முடியும். இதில் புரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய உண்மை, விஷ்ணு ஆதி தத்துவம், அவதாரங்கள் அந்த தத்துவத்தின் வெளிப்பாடுகள். ராமர் நீதி, தர்மம் என்ற ஆற்றல், கிருஷ்ணர் அறிவு, யோகம் என்ற ஆற்றல், கல்கி அழிவு மற்றும் மறு உருவாக்கம் என்ற ஆற்றல். ஒவ்வொரு யுகத்திலும் விஷ்ணு தன் ஆற்றலை மாற்றி வெளிப்படுத்துகிறார், உருவம் மாற்றுவதற்கு அல்ல, உலகின் சமநிலையை காப்பாற்றுவதற்கு. மக்கள் காத்திருக்கிறார்கள், எப்போது விஷ்ணு பிறப்பார் என்று. ஆனால் விஷ்ணு மனிதராக வரவேண்டியதில்லை. அவர் ஒரு துறவி தியானிக்கையில் உள்ள அமைதியில், ஒரு தாய் தன் குழந்தையை தூங்க வைக்கும் மெல்லிய அன்பில், ஒரு முதிய முனிவர் உலக நலனுக்காக பிரார்த்திக்கும் போது அந்த நொடியில் ஆற்றலாக இருக்கிறார். அவர் எப்போதும் மறைமுகமாகவே சமநிலையை காக்கிறார். கலியுகம் கீழ்த்தட்டையைத் தொடும்போது அநீதி அதன் உச்சத்துக்கு சென்றால் விஷ்ணு வெளிப்படுவார். வெள்ளை குதிரை மீது, கையில் தீ வாளுடன் அநீதியை அழித்துவிட்டு சத்தியயுகத்தை மீண்டும் ஏற்படுத்துவது. சக்தி ஒரு வடிவமல்ல, ஒரு பரிமாணம். அவர் காலத்தை தாண்டிய சக்தி, பிரபஞ்சத்தின் ஒழுங்கு, உணர்வின் உயர்ந்த நிலை, ஒவ்வொரு இதயத்திலும் அமைதியாக அமர்ந்திருக்கும் இன்மறை தெய்வீகம். சதாசிவனின் விருப்பத்திலிருந்து நாராயணன் வெளிப்பட்டார். நாராயணனின் நாபியிலிருந்து பிரம்மா தோன்றினார். பிரம்மாவின் தியானத்திலிருந்து பிரபஞ்சம் உருவானது. ஆனால் அடுத்த உண்மை இன்னும் ஆழமானது.
பெரிய பிரபஞ்சம் போலவே உள்நுழைந்துள்ள உள் பிரபஞ்சமும் அதே விதமாகவே இயங்குகிறது. அதன் கதவுகளை நீங்கள் திறக்கப் போகிறீர்கள். இது ஒரு கதை அல்ல, இது உணர்வின் பயணம், உள் பிரபஞ்சத்தின் உண்மை. ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீ ஹரி.